ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒருவருடைய புகைப்படத்தை காட்டுவதற்காக கொண்டு வந்திருக்கிறேன். எப்பொழுதும் போல அப்பன் அடையாளத்தோடு விட்டு விடுவாரோ, புகைப்படத்தை காண்பிக்காமல் சென்று விடுவார்களோ என்று நினைத்து நீ இப்பொழுதே மனதில் ஏக்கம் கொள்ளாதே. இன்று நிச்சயமாக உன் அப்பன் உனக்கு ஒருவரின் புகைப்படத்தை காண்பிக்கத்தான் போகிறேன். அந்த புகைப்படத்தில் இருக்கின்ற இவர் ஒருவர் மட்டும்தான் உன்னோடு நிரந்தரமாக கடைசி வரை இருக்கப் போகிறார். ஒரு உறவாகவும் இருக்கப் போகிறார். என் தங்கமே, நான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். என் பிள்ளை, நீ எதற்காக மனவேதனை அடைவாய், எந்த விஷயத்திற்காக சந்தோஷம் அடைவாய் என்பதையெல்லாம் நான் நன்கு உணர்ந்து வைத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை நீ எப்பொழுதும் அதுக்குள் நினைத்து கொண்டு மனவேதனை அடைகிறாய் அல்லவா? அது சந்தோஷத்தையே கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ ஏற்க மறந்து விடுகிறாய். தங்கமே, இது நாள் வரையிலும் உன்னுடைய சந்தோஷத்திலும் துக்கத்திலும் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு உறவை நிச்சயமாக நீ பெற்றிருக்கவில்லை. அப்படி ஒரு உண்மையான உறவைத்தான் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? நமக்கென்று உண்மையாக யாருமே இல்லை என்று என் குழந்தை சில நேரங்களில் நீ தனிமையாக இருக்கும் பொழுது கண்ணீர் விட்டு புலம்புவது எல்லாம் உன் அப்பன் நான் கவனிக்காமல் இல்லை. என் அன்பு குழந்தையே, ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். எந்த சூழ்நிலை உன்னை தனிமைப்படுத்தியதோ அந்த சூழ்நிலைதான் உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறது. எந்த உறவுகள் எல்லாம் உன்னை ஒதுக்கி வைத்தார்களோ அந்த உறவுகள் முன்னிலையில்தான் நீ நன்றாக வாழ்ந்து காட்டப் போகிறாய். அது எப்படி தெரியுமா? நீங்கள் எல்லாம் ஒதுக்கியதன் பலனாகத்தான் எனக்கு இந்த ஒரு உறவு கிடைத்திருக்கிறது என்று நீ அவர்கள் முன்னால் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லத்தான் போகிறாய். நீங்கள் எனக்கு நல்லதைத்தான் செய்திருக்கிறீர்கள் என்று நீ அவர்களுக்கு நன்றி சொல்லும் நேரமும் வந்துவிட்டது. குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று நினைத்து இன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளால் அவற்றையெல்லாம் தொலைத்துவிட்டு நிற்கிறாயோ, அதுவெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை எட்டும் பொழுது தானாகவே உன்னை வந்து சேர்ந்துவிடும். இந்த கருப்பண்ணசாமி நான் ஒருபோதும் உன்னை தனியாக கடைசி வரை தவிக்க விட்டுவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய இத்தனை நாள் ஏக்கத்திற்கு பலனாகத்தான் ஒரு நிரந்தரமான உறவு ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கிறது. என் பிள்ளையே, இப்பொழுதே நீ அதை பற்றி யோசிக்க ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? யாராக இருக்கும்? நேற்று நம்மோடு நல்லபடியாக ஒருவர் பேசினாரே, அவராக இருக்குமோ? அல்லது இன்று காலையில் ஒருவரை சந்தித்தோமே, அவராக இருக்குமா என்று நீ யோசித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, அதிகமாக உன்னுடைய யோசனைகளை எல்லாம் சிந்திப்பதை நிறுத்திவிட்டு அப்பன் காட்டுகின்ற இவர்தான் உன்னோடு நிரந்தரமாக இருக்கப் போகின்றார். என் செல்ல குழந்தையே, நீ அவர்களின் புகைப்படத்தை பார்த்தால் நிச்சயமாக உனக்குள்ளும் ஒரு நம்பிக்கை வந்துவிடும். கேட்கும் பொழுதே உன் மனதிற்குள் சந்தோஷம் பொங்குவதையெல்லாம் இந்த அப்பனால் உணர முடிகிறது. என் அன்பு குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். நான் இப்பொழுது காட்டப் போகின்ற இவரினுடைய புகைப்படம் உன் வாழ்நாள் முழுவதும் உன்னோடு பயணிக்கக்கூடிய ஒருவரின் புகைப்படம். உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் அவர் நிச்சயமாக துடிதுடித்து போய்விடுவார். அதுவே நீ சந்தோஷத்தில் இருந்தால் அதை பார்த்து உன்னை விடவும் மிகுந்த சந்தோஷப்படுவார். உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் வந்து விடாமல் பாதுகாப்பு அரணாக எப்பொழுதும் உன்னோடு தான் இருந்து கொண்டிருப்பார். என் பிள்ளையே, இன்னுமா உனக்கு புரியவில்லை? இதோ இந்த கருப்பண்ணசாமி என்னுடைய புகைப்படம். என் தங்கமே, நான் அல்லவா உன்னோடு கடைசி வரை இருக்கக்கூடிய நிரந்தரமான உறவு. என்னை நீ பார்க்கின்றாய் அல்லவா? என் கண்களை நீ பார்க்கின்றாய் அல்லவா? அதில் நான் உனக்காக காட்டுகின்ற அன்பு உனக்கு தெரியவில்லையா? என் தங்கமே, மற்றவர்களையெல்லாம் நீ நம்பலாம், நம்பாமலும் போகலாம். உன் அப்பனை நீ நம்பாமல் இருந்து விடுவாயா? நான் என்றுமே உனக்கு உறுதுணையாகவும் உனக்கு பாதுகாவலாகவும் இருக்கின்றேன் அல்லவா? உனக்கென்று ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் உன்னை தேடி பாதுகாக்க வேண்டுமென்று ஓடோடி வருகின்றேன் அல்லவா? எத்தனையோ எல்லைகளை எல்லாம் கடந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் செய்து கொடுக்கிறேன் அல்லவா? இந்த வாழ்க்கையில் என்னை தவிர வேறு எந்த ஒரு உறவு உன்னிடத்தில் உண்மையாக இருந்துவிட முடியும்? இந்த அப்பன் நானே உனக்கு நிரந்தரமாக கிடைத்துவிட்ட பிறகு இனி வேறு எதை பற்றியும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கவலை தேவையில்லை. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்திருக்கலாம், அப்பனே எப்பொழுதுமே நீதான் எனக்கு நிரந்தரமான உறவு. ஆனால் நான் உன்னிடத்தில் வேறு யாருடைய புகைப்படத்தையாவது காண்பிப்பாய் என்றுதான் எதிர்பார்த்தேன். நீ என்னை ஏமாற்றி விட்டாய் என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் செல்லமே, நான் யாரையும் உனக்கு நிரந்தரமான உறவு என்று சொல்லி நாளையே அதனால் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படுவதன் மூலமாக நீ பிரிவுகளை சந்தித்தால் அன்று என்னிடத்தில் வந்துதானே கேட்பாய், அப்பனே நீ நிரந்தரமான உறவு என்று சொன்னாயே, அது தற்காலிகமான உறவாக கூட இல்லாமல் என் வாழ்க்கையை விட்டு சென்று விட்டதே என்று என்னிடத்தில் தானே சொல்வாய்.
உன் அப்பன் நானும் உன்னை அமைதிப்படுத்தவும் உன்னுடைய மனதினை ஆறுதல் படுத்தவும் எது வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போய்விடலாம். ஏனென்றால் நீ என்னை எந்த கேள்வியும் கேட்க மாட்டாய். இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நல்லதற்காக என்று நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் நான் அப்படி செய்ய மாட்டேன். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் எது சரி, யார் உனக்கு உண்மையாக இருப்பார்கள் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு உனக்கான வாழ்க்கையை நானே ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால்தான் உனக்கு எந்த ஒரு உறவையும் கைகாட்டாமல் உன்னை பெற்ற அப்பனாக உன்னோடு இருக்கின்ற இந்த கருப்பண்ணசாமி நானே நிரந்தரமான உறவு என்று உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன். இனிமேலாவது தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்காமல் உன் வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே உன்னுடைய நல்லதற்காக மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்வாயானால் நீ உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கடந்து வந்து விடுவாய் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது போல உனக்கான ஒரு உறவு நிரந்தரமானதாக கிடைத்திருக்கிறது. வாழ்க்கையில் எதை சாதித்தோம், என்ன செய்தோம் என்று நினைப்பதை விட நாம் இதையாவது செய்திருக்கிறோமே என்று நினைத்து நீ சந்தோஷம் அடைய வேண்டும். ஒருபொழுதும் என் பிள்ளைகள் எனக்கு எந்தவித குறைபாடுகளும் செய்தது கிடையாது. அதனால் நான் என்றுமே உனக்கு நிரந்தரமான உறவாக இருந்து உன்னுடைய கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் பங்கெடுத்து கொண்டு உன் வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து பயணித்து கொண்டே இருப்பேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.